வணக்கங்க. நாம இன்னைக்கு வந்து திருமண பொருத்த பாடத்துல ஜோதிடம் சார்ந்து இல்லாம திருமண பொருத்தங்கள் மட்டுமே ஒரு வாழ்க்கையை தீர்மானிச்சதுல சில பல்வேறு விஷயங்களும் இருக்கு. அதப்படி வாஸ்து அப்படிங்கிறத பத்தியும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது திருமணத்திற்கும் வாஸ்துக்கும் உள்ள தொடர்புகளை வைத்து திருமணம் தோல்வி அடைகிறவங்களுக்கு வாஸ்து எப்படி இருக்கும், அதை எப்படி கரெக்ஷன் பண்ணி அந்த திருமண தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி நாம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போலாங்க. ஸோ நீங்க ஒரு பேரண்ட்ஸுக்கு எகெயின்ஸ்டா ஒரு முடிவு குழந்தைகள் எடுக்கிறாங்க, அது லவ் மேரேஜா இருக்கலாம், கலப்பு திருமணமா இருக்கலாம். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அங்க நிச்சயமாக ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். நீங்க சேலஞ்சா வேணா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வீட்டுல உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா, வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சுன்னா, ஸோ அது காதலிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த வாஸ்தை கரெக்ஷன் பண்ணுனா அரேஞ்சு மேரேஜா மாறும். ஒண்ணு, அது குவாலிஃபைடான வரனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆண் பெண் ரெண்டு பேரும் ஜாதி அடிப்படையில் இல்ல, ஏதோ ஒரு வகையில தரமான படிப்பு, தரமான வேலை, அவங்க ரெண்டு பேருமே எதிர்காலத்துக்கு சரியான தம்பதின்னு தெரிஞ்சிருச்சுன்னா பேரண்ட்ஸ் வந்து அதை அரேஞ்ச் மேரேஜ் கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அல்லது அது தரமான ஜாதகம் இல்லைன்னா அது ஃபேமிலி கப் லவ் பண்றது கட்டாயி அரேஞ்சு மேரேஜுக்கு போறத நாம கண்கூட பார்க்க முடியும். அப்போ முதல் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, காதல் திருமணத்துக்கு முதல்ல அவங்க வீட்டை சரியா கட்டமைக்கிறதுல தான் இருக்குங்க. ஸோ நிறைய பாரு பாருங்க, ஆஹ் பரிகாரம் என்ன, இந்த ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம், இந்த ஜாதக திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாம கொண்டு போறதுக்கு என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னு நிறைய பேரு நம்ம பாடத்திலே கேட்டீங்க. சோ எனக்கு தெரிஞ்ச முதல் பரிகாரம், நாம குடியிருக்கிற வீடு முன்னூத்தி அறுபது டிகிரி வாஸ்துப்படி இருந்தால் நிச்சயமாக, நான் அதுக்காக வந்து ஆஹ் மேடை பள்ளமாக்கணும் பள்ள மேடாக்கணும்னு சொல்ல வரல, இருக்கிற இடத்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்பாட்டுகளை சரியா வச்சுக்கிட்டால், சோ இயற்கையா ஒரு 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 இடம், ஒரு ஊரு, ஒரு இடம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி எல்லாமே இருக்காது. கேரளாவில் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ்நாடு எப்போ பிளைன் பிளேசஸ் வந்து தமிழ்நாடு, கேரளா ஒரு மாதிரி இருக்கும், நீலகிரி ஒரு மாதிரி இருக்கும், கடற்கரை ஓரத்துல பகுதியை ஒட்டி இருக்கிற பகுதிகள் ஒரு மாதிரி இருக்கும், வறண்ட பகுதிகள் ஒரு மாதிரி இருக்கும். சோ நம்ம இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட் எப்படி இருந்தாலும், நீ பயன்படுத்துற விஷயம் எப்படிப்பட்டதாக இருந்தால் அது உன்னை பாதுகாத்துக் கொள்ளும், உன் வாய்ப்புகளை உருவாக்கும். நான் வாஸ்துக்கு வந்துங்க நான் தனி வகுப்பா எடுத்தாலும் கூட திருமணத்துக்கு ரிலேட்டடான வகுப்புகளை மட்டும் இப்ப சொல்றேன். நிச்சயமா வாஸ்துல நான் வந்து வான வில்லாக்கிடுவேன், வான வளைச்சு மாத்திடுவேன் அப்படிங்கிற எந்த ஒரு உறுதி வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். நோய், உறவுகள், திருமணம், ஆரோக்கியமான மன வாழ்க்கை, இந்த நாலு விஷயத்துக்கும் நிச்சயமா நீங்க குடியிருக்கிற வீடு சர்டிபிகேட் பண்ணிட்டா, அது ஓரளவுக்கு சரியா கட்டமைக்கப்பட்டுட்டா உங்களுடைய ஜாதகத்தை ஓவர்லுக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சோ நான் ப்ரூஃப் பண்ணிக்கிறோம். ஒன்னு ரெண்டு ஜாதகம் இல்ல, ஏழாம் பாவத்துக்கு மூணு ஏழு பதினொன்னில் கேது தொடர்புகள் இருந்து சனியோட தொடர்புகளும் இருந்து அவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி வீட்டை கட்டமைச்சு கல்யாணத்தை பண்ணதுக்கு அப்புறம் சோ அந்த ஜாதகருக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்த கேதுக்குண்டான சில டிட்டாச்மெண்ட்ஸ் இருந்தாலும் கூட பிரிவினைகள் இல்லாம அது வேலை செய்யுது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ரிலேஷன்ஷிப்பை லாஸ் பண்றது மூலம் மனைவியை லாஸ் பண்ணாம கூட்டு தொழிலு, ஃப்ரெண்ட்ஸை லாஸ் பண்றது, ஆஹ் மாமனார் இழக்கிறது, மாமியார் இழக்கிறது, மச்சனை இழக்கிறது, இப்படி வேறு ஒரு நபரை இழந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த பர்டிகுலர் ஜாதகர் தன் மனைவியை இழக்காம டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை அந்த வாஸ்து அமைப்பு உருவாக்குது. அதுக்காக வாஸ்து பண்ணிட்டா ஆஹ் ரொம்ப கேதுக்கான குணங்களை உடைச்சு ரொம்ப அன்பான மனைவி வந்துடான்னு சொல்ல வரல. அந்த மனைவி தன்னோட டிராவல் பண்றதுக்கான ரூல் இருக்கு, அவ்வளவுதான். சோ இந்த இடத்துல வந்து நாம ஒரு பெரிய ஆராய்ச்சி அது இது எல்லாம் கசகசன்னு பண்ணாம நாம ஓரளவுக்கு சரியான கட்டமைப்புள்ள வீட்டுகள் குடியிருந்தால் உறவுகள் பிரச்சனை இல்லாம வாழலாம். நிறைய பிரதர் சிஸ்டர்ஸ் ரிலேஷன்ஷிப், மாமனார் மாமியார் ரிலேஷன்ஷிப், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்கா மச்சான், அப்பா அம்மா, இப்படி எல்லாம் என்ன உறவுகள் இருக்கும், ஃபர்ஸ்ட் சர்க்கிள் உறவுகள் பகையாகாம இருக்கிறதுக்கு வாஸ்து சரியாக இருந்தால் நிச்சயம் பகையாகாமல் வாழ முடியும். ஒண்ணு, இந்த உறவுகளுக்குள்ளதான் காதல், திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய உறவுகள் எல்லாம் இருக்கிறதுனால உறவுகளுக்கு வாஸ்துப்படி கண்டிப்பாக வேலை செய்யும். நீங்க நிறைய பாருங்க, ஆஹ் சொந்த வீடு இருக்கிறவங்க இந்த விஷயம், வாடகை வீட்டுக்காரங்க என்ன பண்றது? சொந்த வீட்டுக்காரங்களால வேலை செய்ய முடியாது. வாடகை வீட்டுக்காரங்க தொலாவி உங்களால நிச்சயமாக ஒரு நல்ல வீட்டை பிடிச்சி அட்லீஸ்ட் நம்ம சார்ட்டுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற அளவுக்கான ஒரு வீட்டுக்காவது போனா நிச்சயமா சேஞ்சஸ் இருக்கு. நிறைய பேர் பாருங்க, ஒரு கல்யாண பிரச்சனையாகும், வீட்டை மாத்தணும்னா அடுத்து அது சால்வ் ஆகும். அது மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள நிறைய பிரச்சனையாகும், வீட்டை மாத்தணும்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறத நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப நிச்சயம் பரிகாரம் அப்படிங்கிறதுல முதல்ல தேட வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம வாழ்ற பூமியில நமக்கு வரக்கூடிய ஆக்சிஜன், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சில பிற ஊரா கதிர்கள், ஊரா கதிர்கள் சொல்லலாம், மேக்னிடியூட்னு சொல்லலாம், அதுல என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி சார், ஏதாவது ஒரு ஆஹ் சக்தின்னு சொல்லலாம், எனர்ஜின்னு சொல்லலாம், புரோட்டான், நியூட்ரான், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அந்த பர்டிகுலர் விஷயம் ஒரு இடத்துல அவனுக்கு தோல்வியை தந்துன்னா அந்த இடத்தை கரெக்ஷன் பண்றது மூலம் வெற்றி அடையலாம், அல்லது வேறு பகுதிக்கு மாறுறது மூலம் அங்க ஏற்படக்கூடிய நல்ல எனர்ஜியின் வழியாக ஒருவன் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பு ஜாதகத்தை இருந்தா ஜாதகத்தை தாண்டி வாஸ்துல இருக்கு. அப்ப வாஸ்து நல்லா இருந்துட்டா ஜாதகம் வேலை செய்யாதா? இப்படி கன்ஃபியூஷன் எல்லாம் பண்ண வேண்டாம். நிச்சயம் நல்ல இடத்திற்கு போக தயாராக உங்க மனசை கிரியேட் பண்ணுங்க. நிச்சயம் ஜாதகம் தன்னுடைய வேலை செய்தாலும் பெரிய தோல்விகளை தவிர்க்காம வாழ முடியும். அப்படி பார்த்தா நீங்க வாஸ்துப்படி கட்டின வீட்டுல நூறு ஆண்டுகளுக்கு மேல ஒருத்தர் மரணம் அடையாம இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. குறிப்பிட்ட சில எனர்ஜிகளை நெகட்டிவா இல்லாம ஓரளவு அதன் போக்கிலேயே கொண்டு போய் வாழ பழகிக்கொள்ள வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு